லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் அந்த நவோதயா ஸ்கூல் பற்றி போட்டிருந்தேன். அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்ககிட்ட வந்து டவுட் கேட்டிருந்தார். என்னென்னா, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு. என்ன டவுட் கேட்டிருந்தாருன்னா, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலயமா நடத்தப்படுதுன்னு சொல்கிறீங்க, பட் இருந்தாலும் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டீச்சர்ஸ்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கு டீச்சர்ஸ்லாம் ரெக்ரூட்மெண்ட் யார் பண்ணுவாங்கன்னா அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிப்பாங்க. பட் சேல்ரி மற்றபடி அந்த ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லா சேல்ரி முதற்கொண்டு எல்லா விஷயமுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். அதாவது செலவினங்கள் மொத்தமாகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துப்பாங்க. மற்றபடி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன ஒர்க் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஸ்கூல் கட்டுறதுக்கு இடம் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு இடம் இது பண்ணுறது, அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஸ்கூலுக்கு லாங்குவேஜஸ் அப்படின்னு வரும். அதாவது தமிழ், இங்கிலீஷ் தவிர்த்து அந்தந்த ஸ்டேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஆந்திரானா தெலுங்கு, அதுக்கப்புறம் தமிழ்நாடுனா தமிழ்நாட்டில் வந்து வேறு ஏதாவது அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜஸ் அப்படின்னா ஹிந்தி, மராத்தி அந்த மாதிரி சம்திங் எந்த லாங்குவேஜ் அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜஸ் வந்து கற்றுக்கணும் நம்ம இந்தியாவுக்குள்ளே உள்ளதில். ஸோ அந்த மாதிரி அதுக்குண்டான டீச்சர்ஸ்லாம் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறது தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோட வேலை. ஸோ இதுதான் ஒரு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்படி சேலரிஸ் ஆல்சோ முதற்கொண்டு என்னென்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்து கொடுக்கும். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அவர் கேட்ட டவுட்டுக்கு இந்த விளக்கம் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.